ப்ரோ யாரால் புதுசாக யூடியூப் சேனல் பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோ பாருங்கள் ப்ரோ. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ எல்லா வீடியோவுக்கும். இது வந்து நான் இப்போ ப்ரோ இப்போ வந்து நான் என்னென்னா கோழிக்கு வந்து காலத்தை அரிசி எடுத்துகிட்ருக்கேன் ப்ரோ. ஏன்னா காலத்தை நான் வேலைக்கு போயிடுவேன், அதனால் சரி காலத்தை அரிசியெல்லாம் எடுத்துக்கொண்டு மத்தியானத்தையும் சேர்த்து ஒரு இடத்துல வச்சுட்டு போயிடுவேன் ப்ரோ இந்த டப்பாயில். அப்படின்னா இது மத்தியானம் வர இந்த அரிசி காணும் ப்ரோ கோழிக்கு வைக்கிறது. வேணுமா காலத்தை வந்து கொஞ்சம் தவிடெல்லாம் விரசி வைப்பேன் ப்ரோ. அதனால் சரி மத்திய மத்தியானம் வர அரிசி காணும். வேறு சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வந்தோம்னா நானே தவிடு வச்சிருவேன் ப்ரோ கோழிக்கு விரசி. சில நேரம் கொஞ்சம் லேட்டாகி வேலை முடிஞ்சு வருவேன் ப்ரோ. அதான் சரி நான் அரிசி கொண்டு போய்ட்டுருக்கேன் ப்ரோ கோழிக்கு வைக்கிறதுக்காண்டி. சரி இதில் வச்சுட்டு அந்த கூடையும் திறக்கணும்ல ப்ரோ. அது அந்த இதான் ப்ரோ என் ஃபஸ்ட்டு மொத மொதல் நான் வளர்க்க போகும்போது கெட்டின கூடாங்க இது. நேரமாக அந்த டைம் வந்து நான் இங்கே வந்து புதுசு ப்ரோ. நான் எங்கள் சொந்த ஊருக்கு வந்தால் புதுசு. நான் அதுக்கு முன்னாடி எங்கள் தாத்தா வீட்டில் இருந்தேன். என் சொந்த ஊருக்கு வந்த புதுசில் வந்து நான் கோழியில் ஆசைப்பட்டு மொதல் மொதல் கட்டினது அந்த கூடு ப்ரோ. ஒழுங்கெல்லாம் கட்டியிருக்க மாட்டேன், செம்மண் வச்சு தான் ப்ரோ கட்டியிருப்பேன். சரி அதான் கூடு திறந்துட்டுருக்கேன். ஏன்னா காலத்தில் நான் வேலைக்கு போகிறனால வந்து கோழி முட்டை போட்டு நான் வந்து காக்கா தூக்கிட்டு போயிடும் ப்ரோ. அதனால் ஒரு சின்ன கேப் விட்டு தான் நான் வச்சுருப்பேன், இந்த அடைச்சி வச்சுருப்பேன் கூட. அதனால் இப்படி கேப் விட்டால் தான் காலத்தை வந்து கோழி முட்டை போட்டுனா ஈஸியாக இருக்கும் ப்ரோ. சாயங்காலம் வந்து நான் வேலைக்கு போயிட்டு வந்து எடுக்க கரெக்டாக இருக்கும் ப்ரோ. நீங்களே பார்த்துருங்க ப்ரோ அந்த வீடியோவில். நான் அடைச்சிட்டு நான் பழையெல்லாம் வச்சுட்டு தான் ப்ரோ போவேன் இந்த இதில். சரி அப்படியே நான் வீட்டுக்குள்ளே போயிட்டுருக்கேன் ப்ரோ. எதுக்கு எதுக்கு வீட்டுக்குள்ளே போனேன்னு எனக்கே தெரியாது ப்ரோ. வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்தாலும் மறுபடியும் வெளியே வந்தேன். இது தேடினேன். ஆ இது அந்த பழைய சோறு இருந்த ப்ரோ. சரி இதையும் கொண்டு கோழி வச்சிருமே. அது மாதிரி இது பழைய சோறு வந்து நேற்று வச்சுருந்தா வந்து எப்படின்னா சாப்பிட்டு கொஞ்சம் சோறு மிச்சம் ஆகிட்டு ப்ரோ. சரி வேலை சைட்டு கொஞ்சம் சோறு கொண்டு போனால் அதை கொஞ்சம் மிச்சம் ஆகிட்டு சரி அந்தாலும் கொண்டு கோழிக்கு வைப்போம்னு சொல்லி வச்சுட்டேன் ப்ரோ. வச்சுக்கிட்டு சரி அரிசியை கொண்டு கூட்டில் வைப்பேன்னு சொல்லி அரிசியை கொண்டு போய்ட்டுருக்கேன் ப்ரோ. இது முதல்ல இந்த கூடு திறந்து விட்டால ஒரு அஞ்சு கோழி உண்டு ப்ரோ. அந்த கோழி நிற்க இறை சாப்பிட்டுருக்கு ப்ரோ. ஏன்னா ஒரு கோழி குஞ்சு பொரிச்சு இது கோழி குஞ்சு பொரிச்சிருந்தலா ப்ரோ. அதில் வந்து ஒரு நொண்டிக்கால் கோழி வந்து காக்கா தூக்கிட்டு போயிட்டு ப்ரோ. நான் வேலைக்கு போகும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது ப்ரோ. கஷ்டப்பட்டு எடுத்து விட்டு இப்போ ஒரு மூணு குஞ்சு இறந்துட்டு ப்ரோ. பதினேழு குஞ்சில் பதினாலு குஞ்சு தான் ப்ரோ இப்போ நிற்குது. என்ன செய்ய ப்ரோ, யாருமே சரியில்லையா என்னன்னு தெரியல. வேலைக்கு போகாமல் கோழியும் பார்க்க முடியாது ப்ரோ. வேலைக்கு போனால் தான் சரி செலவு இந்த கோழி இதில் இறையெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி அதான் குஞ்சு கோழியெல்லாம் நான் திறந்து விட்டு நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
ப்ரோ. கண்டிப்பாக டெய்லியும் நான் காலத்தை கூட திறந்து விடக்கூடிய வீடியோவும் சாயங்காலம் வேலைக்கு போயிட்டு வரைக்கும் கொஞ்சம் லேட் ஆயிரும் ப்ரோ. ஆறரைலாம் ஆயிரும், இருட்டாயிரும் அந்த டைம் வரச்சுல. அதான் சாயங்காலம் வீடியோ எடுத்து போட முடியாது யூடியூப்பில். நான் காலத்தை உள்ள வீடியோ மட்டும் தான் ப்ரோ டெய்லியும் அப்லோட் பண்ணேன். இந்த ரெண்டு சேவல் வந்து ஒரு சேவல் வந்து ஃப்ரெண்டுக்கு கோயிலுக்கு கேட்டிருக்கேன் ப்ரோ. இந்த கோயிலையே அந்த கோழியை வந்து ஃப்ரெண்டுக்கு கோயிலுக்கு கொடுத்துருவேன். ஒரு சேவல் தான் ப்ரோ அதில் எனக்கு கிடக்கும். எல்லா கோழியும் என் பின்னாடியே வரும். இப்போ வந்து வீட்டில் போய் தவிடு வர எப்பவுமே சரி காலத்தே அப்படின்னு சொல்லி தான் ப்ரோ வந்தேன். இது கஞ்சி தண்ணியும் தவிடு இது மிக்சிங்கில் இருந்து சரி இதில் பாதியை ஊற்றிக்கிட்டு தவிடு வரிசை எப்பவுமே சொல்லி தான் தவிடு வரிசை போயிட்டு இருந்தேன் ப்ரோ. ரொம்ப கஷ்டம் ப்ரோ காலத்து எலும்பி. இந்த ஃபுல் வீடியோ பாருங்கள் ப்ரோ, என் நிலமை எப்படின்னு உங்களுக்கே தெரியும். இது தவிடு வருஷனும் ப்ரோ. ஒரு ஒரு பயில்வா தனியாக இருந்தாலும் நம்மளுக்கு வாழ்க்கை எப்படி இருக்குன்னு எல்லாம் இதை வச்சு பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க. நானே கொஞ்சம் வாய் குளறேன் ப்ரோ பேசச்சில வீடியோவில். நிறைய வீடியோவில் அப்படி தான் ப்ரோ இருக்கும். அது ஏனே தெரியலை, அப்படி பழகிட்டு ப்ரோ. இந்த யூடியூப்பு அதெல்லாம் ரொம்ப பேசணும் கிடையாது ப்ரோ. அதுதான் நம்ம அப்படி கொஞ்சம் இதாகும். நம்ம காலத்து அந்த கோழி கொஞ்சம் கட்டி எடுத்து தவிடு வைக்காண்டி கொஞ்சம் பொடி அள்ளி போட்டு கொஞ்சம் கட்டி தவிடு அள்ளி போட்டு கூட கொஞ்சம் கட்டி ஆக்குவேன் ப்ரோ. நானே என் வாயே குளறேன் ப்ரோ இந்த வாய்ஸ் கொடுக்கக்கூடிய டைம் எல்லா டைமும். என்ன செய்யுங்க ப்ரோ, ஒரு வீடியோ கஷ்டப்பட்டு எடுத்து அதுக்கு ரெண்டாவது வாய்ஸ் கொடுத்து அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது ப்ரோ எனக்கு. சரி அப்படியே கோழியை கொண்டு போயிட்டுருக்கேன் ப்ரோ. நிறைய யூடியூப் சேனல்லலாம் பார்த்துருக்கேன் ப்ரோ. வாய்ஸ் எல்லாம் அழகாக கொடுப்பாங்க. நமக்கு அந்தளவுலாம் வாய்ஸ் கொடுக்க தெரியாது ப்ரோ, தெரிஞ்ச அளவுக்கு கொடுக்கேன். அதே மாதிரி ப்ரோ நிறைய பேர் நாட்டுக்கோழி குஞ்சு நாட்டுக்கோழி வந்து விலைக்கு கிடைக்குமான்லாம் என்கிட்ட கேட்குறியா ப்ரோ. ப்ரோ இப்போ தான் ப்ரோ நான் வளர்க்க ஆரம்பிச்சிருக்கேன். நீங்கள் டைப் பண்ணது வந்து தமிழில் டைப் பண்ணுங்கள் ப்ரோ, எனக்கு இங்கிலீஷ்லாம் ரொம்ப தெரியாது ப்ரோ. நானே எல்லாருக்கும் கமெண்ட் பண்ண வர வெறும் தமிழில் தான் ப்ரோ கமெண்ட் பண்ண சொல்லுவேன். அதனால தான் ப்ரோ உங்கள்கிட்ட எல்லார்ட்டையும் கேட்கேன், தமிழில் கமெண்ட் பண்ணுங்கள் ப்ரோ எதாக இருந்தாலும். ஏன்னா என்ன ஒரு கரெக்டாக ஒரு நாலு மாதம் கழித்து கோழி குஞ்சு நானே விலைக்கு கொடுப்பேன் ப்ரோ. நான் அந்த வீடியோ நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன் ப்ரோ. நான் இப்போ எடுத்து விட்டு குஞ்சு ஏற்கனவே விலைக்கு கேட்டிருக்கா ப்ரோ அந்த குஞ்சு எவ்வளோங்க. சரி கோழி குஞ்சு அப்படியே சரி தவிடு அரிசி வச்சுக்கிட்டு அப்படி வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன் ப்ரோ.
இதே காலத்தை இந்த வீடியோக்கு வாய்ஸ் நேற்று உள்ள வீடியோ தான் ப்ரோ இன்னும் அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நாளைக்கு தான் ப்ரோ நான் அப்லோட் பண்ணணும். ஏன்னா டெய்லியும் ரெண்டு ஜிபி நெட்டு கார்டு உடனே தீர்ந்து போயிடும் ப்ரோ. ஒரு ஒரே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணாலும் ஐம்பது பர்சன்ட் நெட்டு, ரெண்டு ஜிபி டேட்டா உண்டு ப்ரோ எனக்கு ஏர்டெலுக்கு. கரெக்டாக ஒன்றரை ஜிபி நெட்டுக்கிட்ட தீந்துடும் ப்ரோ. ஐம்பது பர்சன்டேஜ் மேலே தீந்துடும் நெட்டு. அந்த மாதிரி டெய்லி ரெண்டு வீடியோலாம் அப்லோட் பண்ண முடியாது ப்ரோ. அதான் ப்ரோ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அது வேறு ஃபோர் ஜி மொபைல் வேறையா ப்ரோ. ஃபைவ் ஜினா வர அன் அன்லிமிட்டட் நெட் வேறு கிடைக்கும். இது அப்படிலாம் கிடையாது ப்ரோ. என்னைக்கால் ஃப்ரெண்டு வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இருந்தோம்னா ஃப்ரெண்டுகிட்ட ஹாட்ஸ்பாட் வாங்கி வீடியோ அப்லோட் பண்ணுவோம் ப்ரோ. சரி அப்படியே கோழியெல்லாம் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம் ப்ரோ. இது சோறு வச்சுருந்தா சாப்பிட்டுட்டு இருக்குது. நான் இங்கே கொஞ்சம் கோழியை தவிடு சாப்பிட்டுருக்கு. நல்லா கையையும் கழுவிக்கிட்டு தவிடு வச்சுனா கையெல்லாம் கழுவிக்கிட்டு என்ன வீட்டில் வேறு சோறுலாம் வச்சுருந்தோம் ப்ரோ. ஏன்னா அதெல்லாம் வடிக்கணும் ப்ரோ. ரொம்ப ரிஸ்க்கு ப்ரோ ஒத்தையெல்லாம் ஒரு வீட்டில் இருக்கிறதுக்கு. ஆவுனா வீட்டில் சண்டை போட்டுருவேன் ப்ரோ. அது அப்படியே என்னைய தெரில பழகிட்டு. அது என்னென்னா வீட்டில் சண்டை போட்டு எங்கள் அம்மா எங்கள் அப்பாலாம் எங்கள் தாத்தா வீட்டில் இருக்காவ. அது சில நேரம் நானே என் வாயினால் தான் ப்ரோ சண்டை வரும் வீட்டிலே. என்ன செய்யக்கு அது காலத்து எழும்பி வேலைக்கு சோறுலாம் வச்சு அதெல்லாம் நரக வேதனை ப்ரோ. காலத்து அஞ்சு மணிக்கே எழும்பிருந்து சோறு வைக்கக்கூடிய நிலமை ப்ரோ. எல்லாம் ஃபுல் வீடியோவும் பாருங்கள் ப்ரோ, தெரியும் ஒரு ஒரு பயிலுவ எவ்வளோ கஷ்டப்படுவானோ எப்படிலாம் இருப்பானோன்னு தெரியும். என்ன இப்போ பார்க்க கொஞ்சம் கோழி மாதிரி இருக்குது ப்ரோ. முதல் ஸ்டார்டிங்லலாம் ஜா நிறைய கோழி இருக்கும் ப்ரோ. குறைஞ்ச ஒரு இடத்துல மட்டுமே ஒரு இருபத்தஞ்சி கோழி வந்து நின்று இறச்சிருந்தான் ப்ரோ. ஒரு முப்பது கோழிக்கிட்ட இறந்ததுல ரொம்ப அடி வாங்கிட்டு முதல் நிறைய அழகாக கிடந்த ப்ரோ. எல்லா கலர் கோழியும் உண்டு ப்ரோ என்கிட்ட. இந்த கோழி பாவம் ப்ரோ, ஒரு அப்பாவி கோழி எங்கள் வீட்லேயே. இந்த கோழி தான் ப்ரோ சளியில் இருந்து நான் மருந்து கொடுத்து கோழி குணமாயிட்டு ப்ரோ. இந்த கோழி தான் ப்ரோ சளியில் இருந்த கோழி. அது அங்கே இருந்துனா அந்த அடை கோழி ஒரு குஞ்சு எடுத்து விட்டுருக்கோம்ல ப்ரோ, அந்த கோழி கொத்திரும் ப்ரோ. அதுக்காண்டி தான் ப்ரோ அதை வெளியே பிடிச்சி கொண்டு விட்ருக்கேன். நான் இறை சாப்பிட்டுட்டு பாருங்க ப்ரோ வெளியே நின்று. அடுத்ததான் ப்ரோ வீட்லேயே எனக்கு வேலை இருக்குது. கரண்ட் வேறு போயிட்டு ப்ரோ காலத்தை.
ஆள்.
வந்து வீட்டில் சோறாங்க வச்சுட்டு இருந்தேன் ப்ரோ. அதெல்லாம் வடிக்கணும், நிறைய வேலை இருக்குது ப்ரோ.
செல்லை ஃப்ளாஷ் லைட் எங்கே ஆன் பண்ணேன் ப்ரோ. தனியாக இருந்தால் என்னென்ன நிலமெல்லாம் என்னென்ன கஷ்டம்லாம் படன்னு பாருங்கள் ப்ரோ. ஒரு பயில காலத்தை எழும்பி வேலைக்கு கொண்டு போய் சோறு வச்சு, அதான் ப்ரோ காலத்தையே வேலைக்கு சோறுலாம் வச்சு எடுத்துகிட்டு போகும்போதே டைம் ஆயிரும் ப்ரோ. நிறையா டைம் கரெக்டாக எட்டு மணிக்கு இங்கேருந்து எட்டரைக்கு கிளம்புனா எட்டு இருபதுக்கெல்லாம் கிளம்பிடுவேன் ப்ரோ பஸ் ஸ்டாப்புக்கு. அப்போ தான் ப்ரோ ஒரு எட்டரைக்கு எட்டே முக்காலுக்கெல்லாம் நான் வேலை செய்யக்கூடிய ஒரு மெயின் ரோட்டில் ஒரு இடத்து ரோட்டில் இறங்கி பஸ் ஸ்டாப்பில் இறங்கி அதில் வந்து கொஞ்சம் இடம் நடந்து போனோம்னா அங்கே ஒரு அண்ணன் இது வேலைக்கு கூட்டு போகக்கூடிய அண்ணன் முறை டீ கடையில் டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. அங்கேருந்து ரெண்டாவது வேலைக்கு போனோம் ப்ரோ. பைக்கில் கூப்பிட்டு போவாங்க. காலத்தி அதெல்லாம் கஷ்டம் ப்ரோ. சரி அடுத்த சோறு வடிக்கணும் ப்ரோ. அதுக்காண்டி சரி ஃபோன் ஒரு சைடில் வச்சுட்டு தான் ப்ரோ இந்த வீடியோ எடுக்கேன். மேக்ஸிமம் எல்லா வீடியோவுமே கட் பண்ணி தான் ப்ரோ எடுக்கேன். பாருங்க ப்ரோ ஒரு பயிலுக்கு நிலமை. காலத்தை எழும்பி பல்லு வர தேய்க்கல ப்ரோ, மூஞ்சி வர கழுவல. காலத்தை எழும்பி சோறு வச்சு அதை வடிக்கைக்கு இது வேற இந்த பானை என்ன சூடாக இருக்குன்னு தெரியுமா ப்ரோ. நரக வேதனை ப்ரோ. ஐயோ இதை நினச்சாலே எனக்கே கஷ்டமாக இருக்கும் ப்ரோ சில நேரம். ஆனால் உண்மையிலேயே அப்பா அம்மா எல்லாம் பாராட்டணும் ப்ரோ. அம்மாலாம் காலத்தையே பெற்று வந்து காலத்தையே சோறு வச்சு வேலைக்கு போகும்போது கறியெல்லாம் வச்சு அப்போ அவ எவ்வளோ கஷ்டப்படுவாவ இப்போ தான் ப்ரோ பார்க்க பார்க்க தெரியுது. நான் படக்கூடிய கஷ்டம் எனக்கு இப்போ அரை வர தூக்க அரகத்துலேயே இருப்பேன் ப்ரோ. காலத்தையே எழும்பி தூக்கத்தில் எழும்பி இங்கே பாருங்கள் ப்ரோ, நீங்களே வீடியோ பார்த்து தெரிஞ்சுடுங்க ப்ரோ. ஆ ரொம்ப ரிஸ்க்கு ப்ரோ காலத்தே ப்ரோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ரோ. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ப்ரோ. Bye bro. Video இன்னும் கொஞ்சம் லென்த்தாக இருக்கும் ப்ரோ. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எப்படியும் இதே மாதிரி பண்ணி தான் ப்ரோ. எனக்கு எனக்கு தெரிஞ்ச வீடியோவெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுவேன் ப்ரோ. அவ்வளோதான் ப்ரோ. பாய் ப்ரோ எல்லாருக்கும்.